அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். உங்களுக்கு துரோகம் செய்யும் துரோகிகளை அடையாளம் கண்டுகொள்ளவும், உங்களுக்கு கெட்டது செய்யக்கூடிய எதிரிகளை வெல்லவும் இன்று நரசிம்ம ஜெயந்தி நன்னாளில் இந்த தமிழ் வார்த்தைகளை உறங்குவதற்கு முன் ஒரு முறையாவது சொல்லிவிடுங்கள். இந்த ஆடியோ கேட்குறீங்க, இப்போ இருந்து இன்று இரவு உறங்குறதுக்குள்ள எப்பயாவது சரி ஒரே ஒரு முறை வடக்கு திசை நோக்கி நின்று உங்கள் வீட்டு பூஜை அறையில் அல்லது வேறு எங்குனாலும் சரி ஒரு அமைதியான இடத்தில் நின்றோ அமர்ந்தோ ஒரு முறை இன்று இதை சொல்லிவிடுங்கள். மிகப்பெரிய மாற்றங்கள் நடக்கப் போகுது. அன்பானவர்களே, மிதுனம், கடகம், கன்னி, துலாம், விருச்சகம், மகரம், கும்பம், மீனம் ஆகிய ராசிக்காரர்களுக்கு வருகின்ற 14ஆம் தேதி குரு பரிகார தனஹோமம் நடைபெற உள்ளது எங்களது ஞானபீடத்தில். ஏனென்றால் இந்த ராசிக்காரங்களுக்கு குரு பெயர்ச்சி சாதகமில்லாத சூழல் இருக்கின்ற காரணத்தினால் இந்த ஹோமத்துக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இந்த ஹோமத்தில் உங்க குடும்பத்தாரின் பெயரை சொல்லி சங்கல்பம் செய்து கொள்வதாக இருந்தாலும் செய்து கொள்ளலாம், அல்லது பரிகார ரட்சை வேண்டுமென்றாலும் பதிவு செய்து பெற்றுக்கொள்ளலாம். பதிவு செய்ய என்னுடைய WhatsApp நம்பருக்கு தொடர்பு கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். 11/5/2025 சித்திரை 28 ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நாள் நரசிம்ம ஜெயந்தியாக வருகின்றது. எனவே நான் சொல்லும் இந்த தமிழ் வார்த்தையை தெளிவாக கேட்டு அதை அப்படியே ஒரு முறை சொல்லுங்கள். கோபம், வீரம், பிரகாசம் கொண்ட மகாவிஷ்ணுவின் அவதார நரசிம்மரே, எல்லா திசைகளையும் பார்த்து கொண்டிருக்கும் உன்னிடமிருந்து தவறுகள் செய்பவர்கள் யாராலும் தப்பிக்க முடியாது. எதிரிகளுக்கு பயத்தையும் மரணத்திற்கே மரணத்தையும் காட்டி எல்லாமும் நீயாக இருக்கின்றாய். உன்னை மனதார வணங்குகின்றேன். இவ்வளவுதாங்க. மீண்டும் இன்னொரு முறை சொல்றேன், எழுதிக்கோங்க. கோபம், வீரம், பிரகாசம் கொண்ட மகாவிஷ்ணுவின் அவதார நரசிம்மரே, எல்லா திசைகளையும் பார்த்து கொண்டிருக்கும் உன்னிடமிருந்து தவறு செய்பவர்கள் யாராலும் தப்பிக்க முடியாது. எதிரிகளுக்கு பயத்தையும் மரணத்திற்கே மரணத்தையும் காட்டி எல்லாமும் நீயாக இருக்கின்றாய். உன்னை மனதார வணங்குகின்றேன் என்று ஒரே ஒரு முறை முழு பக்தியோடு என்று சொல்லிவிடுங்கள். யாராலும் வெல்ல முடியாத மாபெரும் வீரனாக, வெற்றியாளனாக நீங்கள் வாழப்போகின்றீர்கள். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். வேலை பளுவின் காரணமாக என்னால் இந்த ஆடியோவை முன்னரே பதிவு செய்ய முடியவில்லை. இன்று நரசிம்ம ஜெயந்தி 11/5/2025. இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த 10 பேருக்காவது பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று ஒரு அன்பு வேண்டுகோளை விடுக்கின்றேன். சித்ரா பௌர்ணமி எங்களது அன்னசேவா குழு மிக சிறப்பாக அன்னதானம் செய்வதற்குண்டான எல்லா ஏற்பாடுகளும் பண்ணிட்டு இருக்கோம். சித்ரா பௌர்ணமி அன்னதானம் பண்ணீங்கன்னா உங்க குழந்தைகளுக்கு புண்ணியத்தை நீங்கள் சேர்த்து வைக்கலாம். எங்களது அன்னதான சேவைக்கு உதவி செய்ய விரும்புறவங்க டிஸ்பிளே எங்களது Google Pay, PhonePe number இருக்கு. இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் Google Pay, PhonePe number தரப்பட்டுள்ளது. மனம் இருந்தால் உதவுங்கள். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.